சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சிபிக்கு வந்து நல்லாவே வந்து லவ் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழரசிக்கிட்ட ஏதாவது சேட் பண்ணி பேசுவோன்னு சொல்லிட்டு மெசேஜாக சாப்பிட்டியா, என்ன பண்ணிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி மெசேஜ் வருது. இதை வந்து தமிழரசி யதார்த்தமாக பார்த்த உடனே என்னடா அது இப்படியெல்லாம் வந்து மெசேஜ் அனுப்புகிறாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு கால் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம தமிழ் என்னது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரீப்ளே வரும்னு நினச்சோம், ஆனால் எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தமிழரசிக்கிட்டேருந்து கால் வந்ததை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. கால் எடுத்து பேசிடுறா, இல்லாட்டி நேரடியாக ரூமுக்கே வந்துடுவாங்கிற மாதிரி சொன்னோன்னே கால் எடுத்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பேசின கையோடைய எதுக்காக எனக்கு மெசேஜ் வந்து அனுப்புகிறீங்க, நம்ம தான் இப்போ நல்லா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, அப்படி இருக்கும்போது நான் இது மாதிரிலாம் சம்யுக்தா கிட்ட பேசுவேன், அதனால தான் உன்கிட்டையும் பேசலான்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை சார், எனக்கு தூக்கம் வருது, நிம்மதியாக தூங்குறீங்களா, இன்னொரு வாட்டி உங்ககிட்டேருந்து இது மாதிரி மெசேஜ் வராதுன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னடா அது நம்ம ஃபீலிங்ஸே வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, இதுவே முட்டுக்கட்டை போடுறாளே, நான்லாம் எப்படி லவ்வை சொல்ல போகிறேன், அதுக்கப்புறம் இவ ஒத்துப்பாளா இல்லையான்னு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது நாளைக்கு நிச்சயம் என் லவ்வை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் இந்த விஷயத்தை வந்து கடத்துறதுல சம்மந்தமே இல்லை. சிபி இவ்வளோ நாளாக நீ இது மாதிரிலாம் யோசிச்சதே இல்லையே, ஒரு பொண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு லவ்வை சொல்லி தானே உனக்கு பழக்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபோன் அடித்து ஒரு ரெசார்ட்டில் வந்து ஒரு டேபிளை வந்து புக் பண்ணுறாங்க. இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும், பலூன்லாம் கட்டியிருக்கணும், நான் என்னோடய முத முதல்ல காதலை வந்து எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன், சரிங்களா, ஓகே சார், நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம், நிச்சயம் நான் லவ்வை சொல்லாமல் சொதப்பனா கூட இந்த டேபிளை பார்த்தா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், சரி சார் செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க நம்ம தமிழரசி. இவகிட்ட எப்படி வந்து வெளியில் சாப்பிட போகலான்னு சொல்லி கூப்பிடுறது அப்படின்னு சொல்கிறப்ப வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது சார், கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தமிழரசி. சரி ஓகே, எனக்கு கூட எந்த பிரச்சனையும் இல்லை, வா கொஞ்சம் வெளியில் வந்து போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குங்கிற மாதிரி சும்மா வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல திருப்பி ஃபோன் வந்த மாதிரி பேசுகிறாரு அந்த இடத்துல நம்ம சிபி. என்ன சார் திருப்பி ஃபோன் வந்திருக்கு? இருமா அவங்க தான் கூப்பிட்றாங்க, நான் வரத்துக்கு 1 hour தாமதமாகும், நீங்கள் சாப்பிட்டு வந்துருங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்னம்மா சாப்பிட்டு வந்துருன்னு சொல்கிறாரு. திருப்பியும் கம்பெனிக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவரை போய் பார்த்தா டைம் ஆகிடும், இங்கேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அதே ஹோட்டலுக்குள்ளே வந்து இவர் காலையில் டேபிள் புக் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னல, அந்த இடத்துல வந்து காரை நிப்பாட்டுறாங்க. என்ன சார் இங்கேயே உட்காந்துடலாமே? இல்லைம்மா இங்கெல்லாம் நல்லா இருக்காது, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னால் அதெல்லாம் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சார் உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னொரு டேபிள் இருக்குது சார், அங்கே வந்து உட்காருங்கிற மாதிரி சொல்லும்போது எதுக்காக உங்களை பார்த்தா மட்டும் அந்த டேபிளில் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க.
தெரியலையே தமிழ், நானாக கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பலூன்லாம் வந்து கட்டியிருக்கு. எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம், ஆவுன்னா 1000 கேள்வி கேட்குறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி கேஷுவலாக உள்ளே வராங்க. இந்த டேபிளில் உட்காந்து நீங்கள் சாப்பிடுங்க சார்னு சொன்னோன்னே டேபிளில் ரோஜா பூவை வச்சு அப்படியே வந்து ஹார்ட்டின் சிம்பிளை வந்து சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சுற்றி பலூன்லாம் கட்டியிருக்காங்க. என்ன தமிழ், இதை பார்த்தா ஃபீலிங் சூப்பராக இருக்குல்ல சார்? எனக்கு புரியல சார், நீங்கள் இப்போ என்ன தான் என்கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நேரடியாக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எதுவும் புரியலையா அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்போ வேறு மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, அது சரி அது சரி, உங்களுக்கு பொழுதுபோக்காக போச்சு என்ன வம்புழுக்கணுன்னு, சூப்பர் சார், நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த இடத்துல ரோஜா பூவால் வந்து வச்சுருக்காங்கன்னு சொன்னல, அது எல்லாத்தையும் வந்து தட்டி விட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து தட்டை வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது, எவ்வளோ ஃபீலிங்காக என்னோடய பாசம் என்னோடய காதலை சொல்லலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாளே, சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நம்மளும் வந்து சாப்பிடுவோம், அடுத்தது கிளைண்ட்டு மீட்டிங்கே இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா இவ வேற கடுப்பாவா, ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு கிளைண்ட்டு மீட்டிங்கை வந்து நம்ம வேறு ரெடி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வினோத்துக்கு ஃபோன் அடித்து ஏதாவது ஒரு மீட்டிங் இருந்தால் ரெடி பண்ணுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் சார் இப்போ ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, வந்த பாதையில் இல்லாமல் வேறு பாதையில் போகிறோம், கிளைண்ட்டை அங்கே வர சொல்லியிருக்காருமா அதனால தான் சொல்லி என்னென்னமோ சமாளித்து அப்படியே மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வெண்பா காலையிலேருந்து ஒரு சூப்பரான கிஃப்ட்டை வந்து வாங்கி கொடுக்கணும் நம்ம மாமாவுக்கு, அது மூலியமாக தன்னோட காதலை வந்து வெளிப்படுத்தணும்னு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கணேசனோட மகள் அப்படியே வெளியில் போயிட்டு மாமாவுக்கு என்ன மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான கடைக்கு போயிட்டு தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கிஃப்ட்டை வந்து வாங்குறாங்க. இந்த ஸ்டாச்சுவை பார்த்தாலே நான் அவர் மேலே வச்சுருக்கிற காதல் எவ்வளோன்னு அவருக்கே நல்லா தெரிய போகுது. இன்றைக்கி மாமா என் காதலை வந்து ஏற்றுக்க போகிறாங்கன்னு தப்பு கணக்கு பண்ணிவிட்டு அவங்க வாங்குறாங்க. இதில் ஒரே ஒரு பீஸ் தான் மேடம் இருக்குது, நீங்கள் ரொம்ப லக்கி, இந்த பீஸ் போயிடுச்சுன்னா இன்னொன்று 6 மாதம் கழிச்சு தான் வரணும், சரி பத்திரமா பேக் பண்ணுங்கன்னு சொல்லி பேக் பண்ணிட்டு அப்படியே அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. மாமா சாயங்காலம் வரப்போகிறாரு, நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சாயங்காலம் எப்போதும் போல் வீட்டுக்கு வராங்க. எல்லா வேலையும் முடித்தோன்னே சிபி தன்னந்தனியாக தனியாக இருப்பார் நைட்டு, அப்போ போய் கொடுத்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிபி வந்து வீட்டில் ஏகப்பட்ட ஃபைலுக்கெல்லாம் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழரசி அந்த ஃபைல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே அவங்களும் கேஷுவலாக வந்து வராங்க. சிபி ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறாரு, சுத்தமாக புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப ஏற்கனவே அவங்களுக்கு முறை பொண்ணு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம போய் குறுக்க நிற்கிறதுலாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமிழ். அப்பன்னு பார்த்து வெண்பா வந்து ரூம்குள்ளே வந்த உடனே, மாமா உங்களுக்காக ஆசை ஆசையாக ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
நீ எதுக்கு எனக்கு கொடுக்குற? ஏன் எனக்கு இது மாதிரிலாம் நேரத்தை வந்து விரயமாக்குற? அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். என்ன மாமா சொல்கிறீங்க? பிரித்து பாருங்கள் மாமா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணான்னு சொல்கிறேன் இல்லைம்மா. என்ன நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிறீங்க? உங்களுக்காக நான் தெரு தெருவா வீதி வீதியாக அலைஞ்சு சூப்பரான ஒரு கிஃப்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? 6 மணி நேரம் கிட்ட ஆச்சு. பிரித்து பார்த்து பிடிக்கலன்னு சொன்னால் கூட உங்களுக்காக நான் நேரம் ஒதுக்குனது அடுத்த வாட்டி இன்னும் சூப்பராக வந்து கிஃப்ட் வாங்கிட்டு வருவேங்கிற நம்பிக்கை இருக்கும். பிரிக்காமையே வேணான்னு சொல்கிறதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தமிழரசி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல, நீ கொடுக்குற எதையும் என்னால் வாங்கிக்க முடியாது, நீ இங்கேருந்து போகலாம். என்ன மாமா சொல்கிறீங்கன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேனே, அதுக்கு நான் என்ன பண்ண முடியுமா? ரெண்டு சைடும் கை தட்டினாதான் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். நீ மட்டும் தட்டி பிரயோஜனம் இல்லை. எனக்காக, என் காதலுக்காக, உங்களுக்காக தான் நான் இருக்கேன். என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெண்பா வந்து ஃபீல் பண்ணிகிட்டே கேட்குறாங்க. லவ்வுங்கிறது கட்டாயப்படுத்தி வர வைக்கக்கூடாது, அதுவாக வந்து தோணணும். அது சொன்னால் உனக்கெல்லாம் புரியாது. வீட்டில் நம்ம 2 பேருக்கு தான் கல்யாணம்னு சொல்லி எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்களே, அப்போனா அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நான் என்றைக்குமே ஒத்துக்கிட்டது இல்லையேம்மா. நீங்கள்லாம் முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நீ சின்ன பொண்ணு, நான் மாமா கிட்ட பேசிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்டோன்னா கடுப்பாகிட்டாங்க நம்ம வெண்பா. நம்ம தமிழரசி இதெல்லாம் கேட்டு திடீர்னு சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போனா இவருக்கு வெண்பாவை பிடிக்காதா, நம்மளை தான் காதலிக்கிறாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தமிழ் இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. வெண்பா வந்து கடைசியாக நான் கேட்குறேன் மாமா, பாஸ்ட் is past, எல்லாமே போட்டோம். நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? உங்கள் அம்மா, எங்கள் அம்மா, உங்கள் மாமா, பாட்டி எல்லாரோட விருப்பமும் இதுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க? அப்படி ஏதாவது இது மாதிரி தான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கன்னா நான் இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிபி வந்து அவங்க முடிவை சொன்னோன்னே ஃபீல் பண்ணிகிட்டே அழுவுறாங்க வெண்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.